ஆளை பாரு, எரும மாடு கூட அலாரம் வைக்காமலே அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வருது. ஆனா இது ஏழு மணிக்கு எந்திரிச்சு எப்படி நடந்து வாரா பாரு. என்னது இது, எந்திரிச்ச உடனே எம்ம மாதிரி எதில் நின்றுட்டு கிடக்கா. இன்னைக்கு இவ மூஞ்சில முழிச்சோம் விளாட மாதிரியா. ஏமா புது பண்ணே, உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு காபி குடிக்கணும், அப்பதான் அந்த நாள் ஃபுல்லா நல்லபடியா போகும்னு சொல்லியிருக்கா இல்லையா? அலாரம் வச்சாச்சு ஆறு மணிக்கெல்லாம் காபி போட்டு கொண்டாந்து கொடுத்துருமுன்னு சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆயும் எனக்கு காபி போட்டு கொண்டு வரவே இல்லை. ஆ, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கனே தெரிய மாட்டேங்க. வந்த புதுசுல இது வேணுமா அது வேணுமானே கேட்டு கேட்டு குடிக்க வேண்டியது. ஒரு அஞ்சாறு நாள் போன உடனே அப்படியே வாயை மூடிட்டு அமைதியா இருக்க வேண்டியது. எல்லாத்தையும் நாங்க தான் வந்து உனக்கிட்ட சொல்லணுமா என்ன? தவறு, இனி மாட்டாச்சி கரெக்டா காப்பி கொண்டாந்து கொடு, புரிஞ்சுச்சா? ஆ நல்லாவே புரிஞ்சுது. அதெல்லாம் சரி இருக்கட்டும், காலையில என்ன டிஃபனு? அதே அதே எந்திரிச்சில இருந்து நானே யோசனை பண்ணிட்டு இருக்கேன், பூரியா பொங்கலான்னு. ஆமா அண்ணியாரே, உங்களுக்கு என்ன இஷ்டம்? பூரி பிடிக்குமா இல்ல பொங்கல் பிடிக்குமா? அடடா, இந்த கிளைமேட்டுக்கு பூரியும் நல்லா தான் இருக்கும், பொங்கலும் நல்லா தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் சூடா கொடுத்தா எது வந்தாலும் சூப்பரா தான் இருக்கும். இருந்தாலும் பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சே. புசு புசுன்னு பூரியும் அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சு சாப்பிட்டா அற்புதமா இருக்குமே. ம், பேசாம பூரியே சுட்டு சொல்லிடுவோம், அவ தானே செய்ய போறா, எது வந்தா நமக்கு என்ன. ம் சரி சரி, நீ பூரியா பண்ணிடு. அண்ணியாருக்கு பூரினா ரொம்ப பிடிக்குமா? ஆமா, பூரி பிடிக்காதவ யாராச்சும் இந்த உலகத்துல இருப்பாவளா? இந்த பாரு, முக்கியமான காரணம் பூரி நல்லா ரவுண்டா இருக்கணும், புசு புசுன்னு உப்பு நாப்பில இருக்கணும், புரிஞ்சிச்சா? அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மசாலா உருளைக்கிழங்கு அற்புதமா இருக்கணும். அப்படியே வீடே மனம் மணக்கணும் பூரி சுட்டோம்னா, புரிஞ்சிச்சா? உங்களுக்கு புரிஞ்சிச்சல? அப்ப சரிங்க, இந்தாங்க பிடிக்க பூரி கட்டிய. எதுக்கு பூரி கட்டிய? நான் பிடிக்கணும், நீ போய் செய்ப்பா. நல்லா இருக்க நாயா, நீங்க தானே பூரியை பிடிக்க முடியும் சொன்னீங்க, அப்ப நீங்க தான் போய் பூரியை சுடணும். என்னது, நானா? நானா போய் சமைக்கணும்? பின்ன நானா? என்ன தைரியம் டி உனக்கு, என்னைய சமைக்க சொல்றவா? இம்புட்டு நாள் இந்த வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் நீ தானே செஞ்சிருக்க, இப்ப எதுக்கு புதுசா என்னைய சமைக்க சொல்ற? ஐயோ பாவம் அண்ணியாரே, அதுக்குள்ள மறந்துட்டாங்க போல. சரி பரவாயில்ல இருக்கட்டும், தூங்கி எந்திரிச்சா சில பேருக்கு சில விஷயம் எல்லாம் மறக்கதான் செய்யும். இருந்தாலும் நானே ஞாபகப்படுத்துறேன். அண்ணி அண்ணி சொல்லி தொலைடி பண்ணி. நேத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு வட்டி பணத்தை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனா. அந்த பணத்தை நான் தான் வாங்கி வச்சிருக்கேன். அந்த பணத்தை பத்தி இன்னும் என் புருஷக்காரர்கிட்ட சொல்லல. அது என்ன பணம், எப்படி வந்த பணம்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்ப இவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்படி இருந்து வீட்டுல சொல்லாம கிடக்கானா அதுக்கு காரணம் நீங்க தான் காரணம். இங்க வரு, பணத்தை என்கிட்ட குடுக்கறேன்னு சொல்லி தானே வாங்கி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட கொடுக்காம நீ எதுக்கு வச்சிருக்க? குடுட்டியா அந்த பணத்தை? நல்லா இருக்க நியாயம். புருஷனை பொண்டாட்டியும் எந்த கலெக்டர் ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டுட்டு கிடக்கீங்க? ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்காந்து ஓசி சோறு தானே திங்கிட்டு கிடக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பணம் எப்படி உங்க பணமாவும்? உண்மையா சொல்லு, அது என் புருஷன் சம்பாரிச்ச பணம் தானே, அது எங்க பணம் தானே? என்ன அப்படி பாக்குற? சொல்லுடி, அது எங்க பணம் தானே? என் புருஷன் மாசம் மாசம் சம்பாரிச்ச பணம் தானே. அந்த மனுஷனுக்கே தெரியாம அந்த பணத்தை கொண்டு போய் வட்டி கூட்டு சம்பாரிச்சிட்டு அப்படித்தானே? சொல்லுடி. அடியாய், என்ன வாடி பொடின்னு வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு கிடக்க, வாயை உடைச்சிட பாத்துக்க. உடடி உட, இந்த பூரி கட்டையால உன் மண்டையை இன்னைக்கு புழக்காம விட மாட்டேன் பாத்துக்க. என்ன ரொம்ப ஓவரா போற? நீ பண்ற திருட்டு வேலை எனக்கு தெரியாது நினைச்சியோ? இந்த பாரு, நீ யாரு எப்படிப்பட்டவனு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உன்னைய பத்தி இன்னுமே வீட்டுல சொல்லாம இருக்கணும், அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என் புருஷன் அக்கா அக்கான்னு உன் மேல உசிரியா வச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காண்டியா அமைதியா இருக்க.
பேசாம. ஏன்டா இப்படி பணம் பணம்னு சொல்லி இப்படி அலைஞ்சிட்டு கிடக்கே தெரியல. மாசம் மாசம் என் புருஷன் சம்பாதிச்சு கொடுத்த பணத்தெல்லாம் அவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இந்த வேலை தான் நீ பாத்திருக்கே, அதுவும் எனக்கு தெரியலையே. இந்த சரோஜாவை சாதாரணமா எடை போட்டுறாத, சாவடிச்சிருவோம் அவளை. இனிமேட்டு என்கிட்ட பார்த்து ஜாக்கிரதையாவே இரு. என்னமா நீ உழைச்சி சம்பாரிச்ச மாதிரி ஓ பணம் ஓ பணம்னு எகிரிட்டு வர. இது ஏன் என் புருஷன் சம்பாரிச்ச பணம், ஞாபகம் வச்சுக்க. இது ஏன் தான் இருக்கும். நீ வண்டிக்கு வர்றத பத்தி என் புருஷன் கிட்ட சொல்லவா? சொல்லிட்டு சொல்லவா? இல்ல இல்ல, வேணாம் வேணாம். ஆ அந்த பையன் இருக்கட்டும். இந்த பாரு, நீ பண்ற பிராடு பித்தலாட்டம் எல்லாம் எனக்கு தெரியும். என் புருஷன் கிட்ட சொல்றதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆனா நான் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கேன்னா அது உன் நல்ல நேரம் நினைச்சுக்க. இனிமேட்டாச்சும் ஒழுங்கா இருக்கணும், வாழை சுருட்டிக்கிட்டு ஞாபகம் வச்சுக்க. அப்புறம் என்னமோ சொன்னியே, ஆ காலையில அலாரம் வச்சு ஆறு மணிக்கெல்லாம் காப்பி போட்டு கொண்டாந்து கொடுக்கணுமா? இனிமேட்டு இந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் பாத்துக்க. பொண்ணுன்னா பொறுப்பா இருக்கணும். இனிமேட்டு காலையில நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு வாசி தெளிச்சு கோலம் போடணும். முதல் வேலை அதுதான் உனக்கு பாத்துக்க. என்னது நாலு மணிக்கா? சான்ஸே இல்ல. எட்டு மணிக்கு எந்திரிச்சு வர முடியாது, அந்த அளவுக்கு பனி போல பொஞ்சிட்டு கிடக்கு. எதிரில வர முகம் கூட தெரியாது. இதுல நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த குளிர்ல நான் வாச தெளிச்சு கோலம் போடணுமா? முடியாது முடியாது முடியாது. என்னங்க? சரி சரி சரி. அடேங்க அப்பா, பணம் உதவுற மாதிரி பாசம் உதவாது போல இருக்கே. சரி, அடுத்த வேலை, நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கும் காப்பியை போட்டு கொடுக்கணும். முதல் ரெண்டாவது வேலை முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் காலையில மத்தியானம் ராத்திரின்னு எப்ப அப்ப என்னென்ன சமைக்கணும்னு என்கிட்ட கேட்டு அத்தனையும் சமைக்கணும். இதுக்கு இடையில பாத்திரம் கழுவுறது, துணியை பெருக்கிறது, கூட்ட பெருக்கிறதுன்னு அத்தனை வேலை நீ தான் செய்யணும். புரிஞ்சுச்சா அண்ணியாரே? எல்லாம் என் நேரம். என் புருஷனோட அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசினாலே உனக்கு பொறுக்காதுல. உடனே என்னை கூப்பிட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்துற. இனி மட்டும் இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை வேலையும் நீ தான் செய்யணும் பாத்தியா. நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். புரிஞ்சுச்சா அண்ணியாரே? நீ அதையும் மீறி செய்ய மாட்டேன்னு சொன்னியோ அடுத்த நிமிஷம் என் புருஷன் அத்தைனையும் போட்டு உடைச்சிருவேன். ம் செய்யறேன், செஞ்சு தொலைறேன். குட். இந்த பூரி கட்டிய புடிக்கும் அண்ணியாரே. போய் சுட சுட நல்லா புசு புசுன்னு இருக்கணும். அப்படியே வீடே மணமணக்கணும். அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அவ்வளவு அழகா அம்புட்டு சூப்பரா இருக்கணும். புரிஞ்சுச்சா? அந்த மாதிரி செஞ்சு வைங்க அண்ணியாரே. எனக்கு பூரி வேணாம், பொங்கல செய்யறேன். ஆனா எனக்கு பூரி வேணுமே, எனக்கு அதுதான் பிடிக்கும் பாத்துக்கீங்க. போய் பூரி போய் சுட்டுடுங்க. என்ன அப்படி பாக்கீங்க? செய்ய முடியாதோ? இருக்க என் வீட்டுக்காரர் கூப்பிட்டனா? ஏமா தாயே செஞ்சு தொலைறேன், போதுமா? குட். போங்க அண்ணியாரே, போக போய் சமைக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் சாப்பிட வந்துருவாங்கல்ல. போக அண்ணியாரே.
எல்லைய நேரம். கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுறதுக்கு இவளுக்கு துணி கூட இருந்திருக்காது. ஆனா இப்ப கலர் கலரா காஸ்ட்லியான புடவை கட்டிக்கிட்டு என்னையே அதிகாரம் பண்ணிட்டு திரியா. கூரையில கடந்தவ கோபுரத்துல வந்து உட்காந்துக்கிட்டு என்னையே கூப்பிட்டு மிரட்டிட்டு கிடக்கா. எல்லைய நேரம் தலை ஏத்து.
ஆமா, என்ன பண்றது, எல்லாம் உங்க தலையேத்துதே. என் புருஷன் சம்பாதிச்சு கொடுத்த காசை நீங்க ஒழுங்கா வச்சிருந்தா பரவாயில்லையே. அத வட்டிக்கு கொடுத்தா நீங்க நாலு வட்டிக்கு கொடுத்தா சம்பாதிச்சிருக்கீங்க.
மனசுக்குள்ள பேசுறது கூட இவளுக்கு எப்படிதான் கேக்குதோ தெரிய மாட்டேங்குது.
பார்க்க தானே போறீங்க இந்த சரோஜாவோட ஆட்டத்தை. இது வெறும் ஆரம்பம், இது மட்டும் மெயின் பிக்சரா இருக்கு. நமக்கு ஒரு அடிமை சிக்கியாச்சு. ஆனந்தமோ ஆனந்தம்.
எனக்கு நம்ம வீட்டுல நடக்க போற மொத நல்ல காரியம் நீங்க ஏன் கூட இல்லை. ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நீங்க இல்லாதப்ப எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? இவ்வளவு பெரிய வீடை கட்டி போட்டுட்டு இந்த வீட்டுல நான் ஒத்தால கிடக்கும்போது எனக்கு உங்க ஞாபகம் தான் அதிகமா வருங்க. நம்ம மவனோட கல்யாணத்தை உங்க கண்ணால பார்க்க முடியாத நிலைமை ஆயிப்போச்சு. இருந்தாலும் நீங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருந்தாலும் நம்ம மவனை நீங்க பார்த்துட்டே கிடைக்கிங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுடைய ஆசீர்வாதம் அவனுக்கு அவசியம் தேவைங்க. நீங்க தான் அவனை நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருக்கணும்.
ஐயோ கடவுளே, இந்த கிழவிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஆனா உனா உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருது. சரி, இப்ப வேற இதை சமாதானப்படுத்த மாதிரி நடிக்கணுமா? எல்லாம் ஏன் நேரம் நாமளே ஆயிரத்தெட்டு கடுப்புல கிடக்கும். இதுல வேற தாலி பிடிச்சு கோக்கிறதுக்கு அவசியம் நானும் கலந்துக்கணும்னு வேற சொல்லுது. இந்த கிழவி வேண்டாம்னு சொன்னா கூட விட மாட்டேங்குது. எல்லாம் என் நேரம். எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை பண்ணி இந்த தாலி பிடிச்சு கோக்கிறத தடுக்கலான்னு பாக்க முடிய மாட்டேங்குது. என்ன ஆச்சு இத்த உங்களுக்கு? எதுக்கு இப்படி நல்ல காரியத்துக்கு போகும்போது இப்படி அழுதுட்டு கிடக்கீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாருக்கும் சங்கடமா இருக்குல்ல, அழுவாதீங்க அத்தை.
எல்லாம் என் புருஷன் நினைச்சுட்டு அழுதுட்டு கிடைக்க. அந்த மனுஷனுக்கு என்ன ஒரு குறையும் இல்லாம ஓடி போய் சேர்ந்துட்டாரு. புள்ளைய வளர்த்து இவ்வளவு பெரிய ஆளாக்கி இன்னைக்கு அவர் என் கூட இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப சங்கடமா தான் இருக்கு. என் பிள்ளையோட கல்யாணத்தை நான் கண்ணால பார்த்தனே தவிர எனக்குன்னு எந்த சந்தோஷமும் கிடையாது. இந்த வீட்டுல நடக்கிற மொதல் விசேஷமே ஏடா கூடமா நடந்து முடிஞ்சிச்சு. இப்போதே அதுக்கப்புறம் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. எந்த ஒரு தடங்களும் இல்லாம பிரச்சனை இல்லாம நல்லபடியா நடக்கணும்ல, அதான் சாமி கும்பிட்டுட்டு கிடைக்க.
அதெல்லாம் நல்லபடிதான் நடக்கும் அத்தே. மாமா செத்தாலும் உங்க கூட தானே கிடக்காரு. அவர் எப்பவும் உங்களை விட்டு பிரிய மாட்டாருல. அப்படியே அழுதுட்டு கிடக்கீங்க?
உனக்கு தெரியாது மணிக்கொழுந்து, அவங்க அப்பா சாகும்போது உன் மாமனுக்கு அஞ்சு வயசு பார்த்துக்க. யாரும் இல்லாம அனாதையா கிடந்தோம். சொத்து சொகம்னு ஒன்றுத்துக்கும் சொல்றதுக்கு இல்லை. எப்படிதான் பிள்ளைய வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்தி எப்படி வாழ போறோம் தெரியலையே, சோத்துக்கு கூட வழி இல்லாம இருக்கமே நினைச்சு நான் அவ்வளவு வேதனை பட்டுட்டு கிடந்தேன். அப்ப என் மாமன் என்ன தெரியுமா சொன்னா, ஏம்மா நான் இருக்கம்மா நீ அழுவாதுமான்னு சொன்னான். விவரமே தெரியாத அஞ்சு வயசுல என் மாவன் இந்த குடும்ப பாரத்துல தலையில போட்டுக்கிட்டு அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே கிடக்கா. எத்தனை பிள்ளைங்க இப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனா ஏன் மாவன் சொன்னா பாத்துக்க, அவன் சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்காக எப்படியாச்சும் போராடியாது அவனை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கணும்னு நினைச்சு அந்த வைராக்கியத்துல இன்னைக்கு இவ்வளவு பெரிய வீடு கட்டி நல்ல வசதியா வாய்ப்பா இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என் மாவன் தான். அவன் இல்லைன்னா நான் இல்லை பாத்துக்க. இவனுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி மட்டும் இருந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு நல்ல இடத்துல கரை சேர்த்துருக்கணும். அந்த கடன் சுமையை இவன் தலையில தான் ஊந்திருக்கும். கடைசியில இவனோட வாழ்க்கை கடல்ல மூழ்கி போற கப்பல் மாதிரியே கடந்திருப்பான். ஆனா நல்ல வேளை இவனுக்கு அப்படி எதுவும் இல்லை. இருந்தாலும் அவன் இஷ்டம் போல சந்தோஷமா இருக்கட்டும் தான் நான் இம்பிட்டு நாளை விட்டுட்டேன். அதனால அவன் ஆசைப்பட்டது எதுவும் நான் நிறைவேற்றி வச்சுட்டேன். மறுக்கிறது கிடையாது. அவன் இஷ்டம் போல சந்தோஷமா இருந்துக்கிட்டுன்னு விட்டுறது. இந்த கல்யாணம் கூட அவன் இஷ்டம் போல நடக்கணும் தான் விட்டுட்டேன்.
அதான் தெரியுமே.
இந்த தாலி பிரிச்சு கோக்கிறது நல்லபடியா முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். அது என் கண்ணால பார்த்துட்டு நான் செத்தா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஷப்பா அத்தை, அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது அத்தை. இன்னும் நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க. அடி போடி பைத்தியக்காரி, உன் அத்தை மேல உனக்கு ரொம்ப தண்டி பாசம். இப்பவே ஐம்பது அறுபதுன்னு போயிட்டு கிடக்கு. இதுல வேற இன்னும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பானா? நூத்தம்பது வருஷத்துக்கு இந்த உலகத்துல யாரும் உசுரோட கூட இருக்க மாட்டா. போ, அறுபது தாண்டதே பெரிய அதிசயமா தான் இருக்கு. ஆமா ஆமா அத்தை.
சரி சரி, இங்கே நேரம் ஆயிடுச்சு பார்த்துக்க. என் வீட்டுக்காரர் கூட பேச ஆரம்பிச்சா எந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே எனக்கு ஞாபகமே வராது. இந்த உலகத்தையே மறந்துடுவேன். சரிம்மா, இந்த தட்டு மாலை ப புடவை தாலியெல்லாம் கிடக்கலாம், அதெல்லாம் பத்திரமா எடுத்துக்கிட்டு கதவை சாத்திட்டு வா, கிளம்பி போவோம். சரி கட்டே. ஆ அப்புறம் ஏமாடி, உங்க அப்பா இல்லாதது உனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பார்த்துக்க. இன்னைக்கு ஒன்றுத்துக்கு கவலைப்படாத சரியா? என் மாமா வந்து நல்லபடியாக இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட பொறுமையாக உட்காந்து பேசி சமாதானப்படுத்தி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறேன். கண்டிப்பாக அப்பாவை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம் சரியாம்மா?
அத்தை அதை விடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம், வாங்க போவோம். நம்ம அண்ணன்காரன் ஜெயில கிடக்கானே, கொஞ்சமாவது ஏதாவது வேதனை கிடக்க அப்புறம் இந்த கிழவிக்கு அம்மா உன் மகனை சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பாவை ஜெயில அனுப்பிவிட்டு நல்லா ஆனந்தமா தானே கிடைக்கீங்க. அப்படியே நடிக்குது இந்த கிழவி. என்னடா இது, நம்ம அண்ணன் மவன் இந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும் ஈட்டு போட்டு மாடு மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு. அவளுக்கு ஒரு மாட்டிலாவது வாங்கி கொடுக்கணும் என்ன இந்த கிழவிக்கு கிடக்க பாரு. அந்த ஒண்ணு இல்லாத மகாராணிக்கு பட்டு புடவை என்ன, நகை என்ன, எப்பா பார்க்க சகிக்கல. நான் இப்படி பார்த்தா இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியது நானு. ஆனா இங்கிருந்த வந்து நாய் அனுபவிக்குது. ஆச்சி பாட்டி, உனக்கு எதிர்பார்த்து கிடக்கும். ஏட்டி இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னா எங்க ஆச்சி கேக்குறியாட்டி? எனக்கு இந்த மாதிரி சேலை கட்டலாம் பழக்கம் கிடையாது பாத்தியா. அது சொல்ல சொல்ல கேட்காம இப்படி கட்டு அப்படி கட்டுன்னு ஏட்டி என் உசுரை வாங்குதுவா. ஐயோ ஆச்சி, உனக்கு கட்ட வராதுன்னு தெரிஞ்சா ஆள் வச்சு கட்டிட்டு கிடக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கட்ட போற, ஒவ்வொரு நாளும் இப்படியா கட்ட போற? எப்ப பார்த்தாலும் அந்த ரேஷன் கடையில கொடுத்த பழைய புடவைய கட்டிட்டு கிடக்க. பாக்கிறவங்க என்ன நினைப்பாவா? ஒரு ஃபங்க்ஷன்னா நல்ல புடவை கட்டணும்ல, எல்லாரும் நல்ல புடவை கட்டிட்டு வருவாவோ, நீ மட்டும் பழைய புடவை கட்டிட்டு வரா எனக்கே பாக்குறதுக்கு பாவம் போல கிடக்கு. அப்புறம் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏமா உன்னை கூடவே இருந்து பாத்துக்கிற உன் ஆச்சிக்கு ஏதாவது ஒரு சேலை வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி என்னதான் எல்லாரும் வந்து வந்து போறவங்கள என்னை பார்த்து கேள்வி கேட்பாவோ. அதான் உனக்கு ஆசையா சொல்லு பாப்பா. அடிப்பாவி, அடுத்து ஒரு கேள்வி கேப்பந்தா இப்படி எனக்கு சேலை வாங்கி கட்டிட்டு கிடைக்காக்கா?
ஐயோ உடனே அப்படி நினச்சிக்காதாச்சி. உனக்கு இந்த மாதிரி சேலை கட்டி பார்க்கணும் எனக்கு ஆசையெல்லாம் கிடக்கு. எப்போ வந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டினேன் அவ்வளோதான். தீபாவளிக்கு நீ இந்த மாதிரி சேலை கட்டினேன், அதோட எங்கேயாச்சும் கட்டணியா சொல்லு பாப்பா. அதனால மறுபடியும் கட்ட சொல்றேன், பேசாம கம்முனு இரு.
மேடம் சேலை கட்டியாச்சு, ஓகே வேணா பாத்துக்கிடுங்க.
ஏமா நீ வேற போமா அது பக்கா. சும்மா அவ சொன்னாலும் வந்து சேலை கட்டி விட்டுட்டு கிடக்க. எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொன்னா யாராச்சும் கேள்வியலா? தலையில முடியல, மொட்டை தலையா கிடக்கு. இப்படி காஞ்சிபுரம் பட்டுன்னு கட்டிக்கிட்டு கலர் கலரா வயசான காலத்துல கட்டிக்கிட்டு இருந்தா போற வரைக்கும் என்னைய பத்தி என்ன கேள்வி கேட்பாவா? ஏம்மா போய் அந்த புள்ளிக்கு அலங்காரம் பண்ணி எதுக்கா பண்ணிட்டு கிடக்க? ஐயோ ஆச்சி, எனக்கு பண்ணது வரைக்கும் போதும். எனக்கு இதே மேக்கப் எல்லாம் போடுறதுக்கு பிடிக்கல, அதனால தான் சேலை மட்டும் கட்டி விட சொல்லி அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். ஏட்டி பூ வையட்டி, உன் மாமியை குத்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டே இல்லையா? இந்த போட்டிருக்கல, உங்க கழுத்து வர காலியா கிடக்கு, ஒரு ரெண்டு செயின் எடுத்து தாரேன், ஏய் போட்டு காச்சி. ஐயோ வேற முடியாது, உன் மாமியார் கறி உனக்காடி கொடுத்தது அது நீ மட்டும் தான் போடணும், மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது பாத்துக்க. அப்புறம் அவங்க மனசு கஷ்டப்படாதியா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். செயினும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் பாத்துக்கிறேன். இந்த சேலை கட்டினதுல என்னத்தை சிக்கிக்கிட்டு கீழே விழுவனா என்னவோ தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் பேச முடியாது, இந்த வீடு வாசல்ல கூட்டி பெருக்கவும் தானா, துணியை போட்டு துடைக்கவும் வேணாம். இந்த சேலை கட்டிட்டு தொங்க விட்டுருக்கோம்ல, போற போக்குல அது போற போக்குல அப்படியே குப்பையவும் இது தள்ளிக்கிட்டே போயிடும்.
நலி நலி வேற சேலை ஊது, இது வேற தூக்கி தூக்கி மேல போடணுமா? நல்லா சேலைக்கு சேஃப்டி பின்னே போட மாட்டேன். நம்மள அப்படியே கட்டுனாப்புல மேல போயிட்டு நாப்புல போர்வைய போயிட்டு வளர்ந்தா போயிட்டு கிடப்பேன். ஆனா இப்ப என்னடா இங்க குத்துறாளுகோ அங்க குத்துறாளுகோ, எப்ப எப்ப எப்பா உடம்புல எத்தனை பின்னும். அப்பதான் ஆச்சு சாரி ஃபிட்டா இருக்கும், கீழே விழாது. சாரிக்கா. ஆ ஜெசிகா மேடம் எல்லாம் ஓகே ஜெயா, இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களுடைய அமௌண்ட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உங்களுக்கு போன்லேயே அனுப்பிச்சு விடுதே. சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ஆச்சி பச்சைக்கிளி.
வாங்க வாங்க.
அடே கப்பா, ஆச்சி இது நீயாது ஆளு மாறி போயிருக்கிய. உன்னைய இந்த மாதிரி பார்க்கணும்னு நாங்க எத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்கோம். என்னைக்காவது நீ நாங்க சொல் பேச்சு கேட்டிருக்கே சொல்லு பாப்பா.
ஏட்டியா உன்னைய நான் கூட தான் தெரியாம மாதிரி சொல்லியிருக்கேன், சேலை கட்டி சேலை கட்டுன்னு. எனக்காச்சும் என் பேச்சு கேட்டிருப்பியா? சொல்லு பாப்போம். இந்த வீட்டுல பெரியவ நீயா நாயா?
ஆச்சி உண்மையிலே நீங்க அழகாத்தான் இருக்கீங்க.
ஐயா போங்க மாப்பிள, இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு கிடக்கியா.
அற கிழவிக்கு வெக்கத்தை பத்தீங்களா?
வாங்க வாங்க, எல்லாரும் எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்த தம்பி.
ராத்திரி ஃபுல்லா பச்சை கிளிக்கு உங்க மேலதான் நினைப்பு. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வருவாங்களா மாட்டாங்களான்னு இப்ப என்ன புலம்பி தள்ளிட்டா பாத்துங்க. நல்ல வேலை நீங்க வந்துட்டீங்க. அதான் வந்துட்டோம்ல. சரி விடுங்க, இனியே அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா தம்பி, பம்ப்ஸ் எல்லாம் பலமா இருக்கு, டெக்கரேஷன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கே. என்னமோ கல்யாண மண்டபத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே கிடக்கு. நம்ம வீடா இது? சத்தியமா என்னால நம்ப முடியல.
எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான்க்கா. அவங்கதான் இப்படி இப்படி ரெடி பண்ணணும் அப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனா நான் கூட ஒண்ணும் செய்யல. எங்க அம்மாத்தியா இந்த தாலி பிரிச்சு கோக்குறது ஒரு கல்யாணம் மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலத்தையும் ஒவ்வொன்றும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நடத்திட்டு இருக்கோம்.
அப்படியா, பரவாயில்லையே. பொதுவா பொண்ணுங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அவங்க புருஷன் பண்ணுவாங்க. ஆனா இங்க அப்படியே புதுசால இருக்கு. மாமியார் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு கிடக்காங்க. எல்லாம் தலையெல்லாம் மாறி இருக்கு. பச்சைக்கிளிக்கு அவங்க மாமியார் உண்மையிலே தங்கமானவங்க. தாங்கு தாங்குன்னு தங்க தட்டுல வச்சு தாங்குறாங்களா.
ஆமா சின்ன பொண்ணு, இது மட்டுமா? அதுக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகைய ஏன்ட்ட கொடுத்துட்டாங்க தெரியுமா? முப்பது பவுன் இருக்கும். அம்பட்டு நகையா என் கழுத்துல போட்டிருக்காங்க. நான் நான் கழுத்துல போட்டுக்கலாம், அது பூரா அவங்களோட நகையா. இனிமேட்டு எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி அத்தனை நகையை கொண்டாந்து நேத்துக்கு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாவோ.
பாரு, இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியாரா? எங்க அம்மா தான் இருக்காங்களே. சின்ன பொண்ணுகிட்ட இந்த இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு பிளான் தான் போட்டிருக்காங்களே தவிர அவங்க கிட்ட இருந்து ஒண்ணு கொடுக்கணும்னு ஒரு எண்ணமும் அவங்களுக்கு வந்தது இல்ல.
என்னங்க பண்றது, எல்லாருக்கும் எல்லாம் அமைஞ்சிருமா சொல்லுங்க பாப்போம். உங்க அம்மா சரி இல்ல என்ன, அதை நீங்க நல்லபடியா என்ன பாத்துக்கிறீங்களா? அது போதும் விடுங்க.
சரி சரி, நீங்களா அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. நான் கொஞ்சம் அப்படியே எங்கன்னா போயிட்டு வரேன்.
எங்க தம்பி போறியா?
பயப்படாது காட்சி, நான் ஊருக்கு எங்கேயும் போல. இங்கதான் சும்மா ஊருக்குள்ள எங்கன்னா போயிட்டு வரேன். தாலி பிடிச்சு போக்குறது பொம்பளைங்க விஷயம் இல்ல, ஆம்பளைங்க நான் இருந்து என்ன செய்ய போறேன்? நீங்களே நடக்க வேண்டிய நல்லதுல பாருங்க. நான் சும்மா அப்படியே எங்கன்னா போயிட்டு வரேன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமா, நீங்களே பாருங்க. ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் சும்மா அப்படியே போயிட்டு வரேன். நீங்க வந்து என்ன பாருங்க, சரிங்களா?
பாவம் மாப்பிளைக்கு அவங்க ஊர் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. இங்கேயே பிறந்து வளர்ந்து சொந்த ஊராச்சு, இது விட்டுவிட்டு வேற இடத்துக்கு போயிருக்கும்ல. அப்படி இருக்கும்போது ஒரு மாதிரியே இருக்கும். சரி போயிட்டு வரட்டு விடுங்க.
அக்கா, நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா? சாப்பிட ஏதாவது கொண்டு வருவா?
இல்ல அதுல ஒண்ணு வேண்டாப்பா, நான் சாப்பிட்டு வந்தேன். ஆமா, பம்சன் எத்தனை மணிக்கு சாட்டு?
இந்தா கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆயிடும். அம்மா எல்லாம் வந்தோம்னா எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உன் பெருசா ஒரு வழி இல்ல. நீங்க பேசிட்டு இருக்க, நான் போய் அம்மா என்ன பண்றாங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
பச்சைக்கிளி என்ன பெருசா மேக்கப் எதுவும் போட காணும் போல, பூவெல்லாம் இன்னும் வைக்கவே இல்ல.
ஆமா, நான் தான் மேக்கப்ல பெருசா எது வேணா சிம்பிளாவே இருக்கட்டும்னு சொல்லியிருக்கேன். பூ கொஞ்ச நேரத்தை கழிச்சு வச்சுக்கினா போச்சு. யாட்டி பேட்டியா, உன் புருஷன்கார பேசின பேச்சைய பார்த்தா அவனே கண்டிப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வர மாட்டேன்னு நினைச்சேன். நீங்க வருவீங்களா வர மாட்டீங்களானே நான் யோசனை பண்ணினேன். நீங்க அவ்வளோ ஏன் வர மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா எப்படியா உன் புருஷன் கூட்டி வந்திருக்காரே.
அந்த குறைய ஏன் கேட்கற ஆச்சி? நேத்து முழிக்கா அவர்கிட்ட நான் பேசவே இல்லை, கோச்சிக்கிட்டே ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போனதான் நான் பேசுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் அப்ப கூட முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு கிடந்தாரு. எப்படியோ நான் தான் ஆடுற மட்டும் ஆடி கிடக்கணும், பாடி மட்டும் பாடி கிடக்கணும்னு சொல்லுவலா, அந்த மாதிரி இவர்கிட்ட ஏதோ பேசி சமாதானப்படுத்தி கூட்டி வந்திருக்கேன். ஆமா, இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் மாமியார் வருமா என்ன?
இல்லன்னு நினைக்கிறேன். என் மாமியார் எதுவும் சொல்லல. அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லாம தான் கிடக்காங்க. ஒருவேளை ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி பேசினாங்களா என்னமோன்னு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த கேள்வி வராத வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஏன்னா என் புருஷன் கண்ணில் மட்டும் அந்த கேள்வி பட்டுருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் காண்டாயிடுவாரு. அவரு எங்க அம்மா வருவாங்க நான் பாப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நாம எந்த தப்பு செய்யாதப்ப நாம யார் பார்த்து பயப்படணும்? அதனால தான் எப்படியோ பேசி சமாதானப்படுத்தி கூட்டி வந்திருக்கி. சீக்கிரமா சட்டுப்பட்டுன்னு ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே என்னைய கூட்டிட்டு போயிடுவாருங்க. இங்க இருக்கவே விட மாட்டாருன்னு நினைக்க.
கேட்டியா, மாப்பிள்ளை தம்பி மனசு இறங்கி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம். சரி சரி, அதுல விடு, அதை வந்துட்டோம்ல, வா எ- எல்லாரும் வந்து எதனா சாப்பிடுவோம்.
ஒரே அடியா மத்தியானம் சாப்பிட்டுட்டா போச்சு விடு ஆச்சி.
சரி, அப்ப காபியாச்சும் குடிக்கிறியா?
சரி குடுவு. கேட்டி சேலை ரொம்ப அழகா நல்லா எடுப்பா இருக்கே, உனக்கு சூப்பராலாம் இருக்கு.
இதுவும் என் மாமியார் செலசந்தியா, எனக்காண்டி எல்லாமே அவங்க தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாத்துக்க.
பரவாயில்லையே, அந்த பொம்பளை அவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு பேசாம கிடந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தா உன்னைய அப்படி ஊந்து ஊந்து கவனிக்குது. உன் மாமியாருக்கும் உண்மையிலே எல்லாரும் நினைச்சா நல்லா இருந்தா சரிதான். உனக்கு மாமியாரும் பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு, உன் புருஷன்காரனும் உனக்கு பொறுத்த மாதிரி அமைஞ்சிருச்சு. உண்மையில நீ லக்கி கேள் தான். எனக்கு தான் அப்படி அமையல, என்ன பண்றது? என் மாமியாரும் சரியில்லை, மாமனார் நல்லா இருந்தா என்ன பிரயோஜனம்? புருஷன்காரனும் இப்பதான் கொஞ்சம் பாத்துக்கிட்டாரு, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏன் சின்ன பொண்ணு சலிச்சுக்கிற? இப்ப நீங்க தனியா போயிட்டீங்களா? இனிமேட்டாவது சந்தோஷமா இருக்கலாம்ல. இனிமேட்டு எதுக்கும் மாமியார் பத்தி பேசாத விடு.
சரி சரி.